வணக்கம். என் பெயர் சா கீர்த்தன். நான் இரண்டாம் வகுப்பு இ பிரிவிலிருந்து வருகிறேன். நான் இப்போ பாரதியார் கவிதை சொல்ல போகிறேன். ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா. கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதை பாப்பா. சின்னஞ்சிறு குருவிங்களை போலே நீ திரிந்து பறந்து வா பாப்பா. வண்ண பறவைகளை கண்டு நீ மனதிலே மகிழ்ச்சி கொள்ளு பாப்பா. கொத்தி திரியும் அந்த கோழி, அதை கூட்டி விளையாடு பாப்பா. எத்தி திருடும் அந்த காக்காய், இதற்கு இறக்கப்பட வேண்டும் பாப்பா. பாலை பொழிந்து தரும் பாப்பா, அந்த பசுமிக நல்லதடி பாப்பா. வாலை கொளுத்தி வரும் நாய்தான் இது மனிதனுக்கு தோழனடி பாப்பா. வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல் வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இதற்கு ஆதரிக்க வேண்டுமடி பாப்பா. பொய் சொல்லக்கூடாது பாப்பா, என்றும் புறம் சொல்லலாகாது பாப்பா. தெய்வம் நமக்கு துணை பாப்பா, ஒரு தீங்கு வர மாட்டாது பாப்பா. பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயப்படலாகாது பாப்பா. மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்திலே உமிழ்ந்து விடு பாப்பா. துன்பம் நெருங்கி வந்த போதும் நாம் சோய்ந்து விடலாகாது பாப்பா. அன்பு மிகுந்த தெய்வம் உண்டு, துன்பம் அத்தனையும் போக்கிவிடும் பாப்பா. சோம்பல் மிக கெடுதி பாப்பா, தாய் சொன்ன சொல்லை தட்டாதை பாப்பா. தேம்பி அழுங்குழந்தை நொண்டி நான் திடங்கொண்டு போராடு பாப்பா. தமிழ் தரு நாடுதனை பெற்ற எங்கள் தாயென்று கும்பிடடி பாப்பா. அமிழ்தில் இணையதடி பாப்பா, நம் ஆன்றோர்கள் தேசமடி பாப்பா. சொல்லில் உயர்வு தமிழ் சொல்லே, இதை தொழுது படித்திடடி பாப்பா. செல்வம் நிறைந்த ஹிந்துஸ்தானம், இதை தினமும் புகழ்ந்திடடி பாப்பா. வடக்கில் இமயமலை பாப்பா, தெற்கில் வாழும் குமரி முனை பாப்பா. கிடக்கும் பெரிய கடல் கண்டாய், இதன் கிழக்கிலும் மேற்கிலும் பாப்பா. வேதம் உடையதிந்த நாடு, நல்ல வீரர் பிறந்ததிந்த நாடு. சேதம் இல்லாத ஹிந்துஸ்தானம், இதை தினமும் தெய்வம் என்று கும்பிடடி பாப்பா. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, குலம் தாழ்த்தி உயர்த்தி சொல்லல் பாவம். நீதி உயர்ந்த மதி கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர். உயிர்கள் இடத்தில் அன்பு வேணும், தெய்வம் உண்மை என்று தானறிதல் வேண்டும். வைரமுடைய நெஞ்சு வேணும், இது வாழும் முறைமை அடி பாப்பா. நன்றி.